அன்பு கண்மணிக்கு ஆசையா புடவை வாங்கி கொடுத்தா அந்த கண்மணி வெண்ணிலா கிட்ட போய் கொடுக்குறாங்க. அதுவும் அன்பு வாங்கி கொடுத்ததுனால சொல்லி கொடுக்குறாங்க. உடனே வெண்ணிலாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அன்பு நமக்காக புடவை வாங்கி கொடுத்துருக்காரு, நம்ம மேல இவ்வளவு ஆசை இருந்தா நமக்காக புடவை வாங்கி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலா அந்த புடவையை கட்டுறாங்க. இங்க அன்பு கண்மணி புடவை கட்டிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கண்மணி வரல. சரி கண்மணி கட்டிட்டு வெளியில போயிருப்பாள்ல, நம்ம வெளியில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெளியில போடுறாங்க. இங்க வெண்ணிலா வந்துட்டு நம்ம கட்டின புடவையை கண்மணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலே கண்மணிகிட்ட போய் காமிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கண்மணி ரூமுக்கு வர்றாங்க. அங்க கண்மணி இல்ல. உடனே அன்பு அந்த நேரத்துல ரூம்குள்ள வந்துட்டு கண்மணி தான் ரூம்ல இருக்கிறான்னு நினைச்சிட்டு, இங்க பாரு, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்குது, இந்த புடவை உனக்காக நான் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன், இப்போ உன்னை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கிற அந்த புடவையில, அதுவும் ஏற்கனவே நீ அழகா இருப்பியா, அதுல அந்த புடவையும் சேர்ந்து இன்னும் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு வந்து கண்மணி நினைச்சு வெண்ணிலா கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா திரும்புறாங்க. திரும்பினா அன்பு வெண்ணிலாவை பார்த்துட்டு ஷாக்கா நின்னுட்டு இருக்காங்க. நீ நீ எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வெளியில போயிடுறாங்க. நம்ம மேல அன்புக்கு இன்னும் லவ் மாறல, இன்னும் அன்புக்கு நம்ம மேல லவ் இருக்குது, அதனாலதான் அவர் வந்து இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இங்க வெண்ணிலா வெளியில வந்ததும் கண்மணி இருந்துகிட்டு, வெண்ணிலா இந்த புடவையில நீ சூப்பரா இருப்பேன்னு சொன்னேன்ல, நல்லா இருக்குது இந்த புடவை உனக்கு நிஜமாவே, அந்த புடவையில நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. உடனே வெண்ணிலா வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுக்கு கண்மணி திடீர்னு போட்டோ எல்லாம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு தான் மாப்பிள்ளை பாக்குறோம்ல, அதுக்கு தான் மாப்பிள்ளை வீட்டுல போட்டோ காமிக்கணும்ல, இந்த புடவை உனக்கு சூப்பரா இருக்கு, இதை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அனுப்பணும்னா கண்டிப்பா உன்னை வேண்டானே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா ஷாக் ஆகி முடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அன்பு கிட்ட நம்ம லவ்வையும் சொல்லணும், அவர் எத்தனை தடவை நம்ம கிட்ட வந்து அவரோட லவ்வையும் அவரோட விருப்பத்தையும் நம்ம கிட்ட சொல்றாரு, நம்மளும் அன்பை மீட் பண்ணி கண்டிப்பா சொல்லணும், இல்லைன்னா இவங்களாம் சேர்ந்து நம்மள வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிடுவாங்க, அதனாலே நம்ம அன்பு கிட்ட முதல்ல பேசணும் அப்படின்னு வெண்ணிலா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அன்பு இருந்துட்டு, கண்மணி நான் உனக்காக வாங்கிட்டு வந்த புடவைய நீ எதுக்கு வெண்ணிலாவுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்மணி சொல்றாங்க, நான் வெண்ணிலாவுக்காக தாங்க உங்ககிட்ட புடவை வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே அன்பு, உனக்காக நான் ஆசை ஆசையா எவ்வளவு எத்தனை கடை ஏறி செலக்ட் பண்ணிட்டு வந்தேன் தெரியுமா, ஆனா நீ இப்படி பண்ண நினைச்சு கூட பாக்கல, போ கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.